எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா அந்த அருமையான அதிகாலை வேளைக்காக உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆயுசு நாட்களாக என் தேவன் ஒரு நாளை கூடி கூட்டி கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா அந்த அதிகாலை வேளையில் என்னை தேடி என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்லி வார்த்தைப்படி கர்த்தாவே, இந்த அதிகாலை வேளையில ஏசப்பா உங்களுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறார் ராஜா. இந்த வேலையை கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி ராஜா. அப்பா அந்த வேளையில அப்பா அந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கும்படியாக என் தேவன் அப்பா நீங்க செய்து கொடுத்த இந்த சிலாக்கியம் பாக்கியத்துக்காக நன்றி தகப்பனே. இந்த அருமையான வேளையில கூட ஏசப்பா தகப்பனே, அந்த சகோதரி எவரெஸ்ட் அவர்களுக்காக உம்முடைய பா பாதத்தில் வருகிறார் ராஜா. அப்பா ரத்தம் மண்ணீரல் அதிகமான அளவு காணப்படுவதால் என் தேவன் தாமே ஏசப்பா இந்த வேளையில கூட கர்த்தாவே அந்த மகளுக்காக ஆண்டவருடைய உம்முடைய சமூகத்தை நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே எத்தனையோ அப்பா இந்த நாட்கள் ஏசப்பா என் தேவன் அவருடைய பலத்தில் அவருடைய பலம் பூரணமாய் விளங்கும்படியா ஜெபிக்கிறார் ராஜா. இதோ என் வார்த்தையெல்லாம் உன்னை சுகமாக்குவேன் என்று சொன்ன தேவன் நீர் அல்லவா ராஜா. இந்த அருமையான வேலை ஏசப்பா அந்த மகளை கர்த்தனை தொடும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா எங்களுக்காக எங்களுடைய வியாதிகளுக்காக என் தேவனை கல்வாரி சிலுவையில் அடித்து நொறுக்கப்பட்ட தேவன் அல்லவா ராஜா. இந்த வேளையில கூட ஏசப்பா அந்த மகளை நீ தொடும்படியா ஜெபிக்கிற ராஜா. அப்பா ஹாஸ்பிட்டல் அந்த மகளை நீ தொட்டு தகப்பனே என் தேவன் ஏசப்பா எனக்கு பரிபூர்ண சுகம் என் தேவனை வைத்து கிடைத்தது என்று சொல்லி அந்த மகளை ஒரு சாட்சியாக நீ நிறுத்த முடியான்னு ஜெபிக்கிற ராஜா. அந்த ரிசல்ட் எடுக்கும்போது கூட கர்த்தாவே அந்த இடத்துல நம்மளோட ரத்தம் அப்பா தெளிக்கப்படுவதாக. அந்த இடத்துல ஏசப்பா அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட ஆண்டவரே அந்த மகளுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற அப்பா நல்ல ரிசல்ட் என் தேவனை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பிள்ளை அப்பா நீ தொடுங்க ராஜா, நீங்க தொடும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தொட்டு சுகத்தை கொடுத்து அப்பா பரிபூர்ண சுகத்தோடு கர்த்தர் அந்த மகளை கொண்டு வரும்படியா ஜெபிக்கிற ராஜா. ஆண்டவரே இன்னும் கூட தகப்பன இந்த வேளையில ஏசப்பா தேசத்திற்காக என் தேவனுடைய கரத்தில் வருகிற ராஜா, தேசத்தில் நடக்க இருக்கிற அப்பா இந்த எலெக்ஷனுக்காக உங்களோட கரத்தில் நாங்கள் வருகிறோம் ஏசப்பா. என் தேவன் தாமே ராஜா அந்த எலெக்ஷன் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளும்படி ஆஞ்சோபிக்கிற ஆண்டவரே. அப்பா அன்று எகிப்துல யோசேப்பை நீ தேர்ந்தெடுத்தது போல என் தேவன் இந்திய தேசத்துல யார் வர வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர்களை ஏசப்பா மக்களை நினைத்து பார்க்கக்கூடிய தகப்பன நல்ல மகனாக ஆண்டவரே அப்பா ஜாதி மதம் பார்க்காதபடி கர்த்தாவே என் தேவன் தாமே ஏழை பணக்காரன் என்று சொல்லி பார்க்காதபடி ஒரு நல்ல தலைவர்கள் அப்பா நீங்க கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. என் தேவன் நல்ல தலைவருங்க தேர்ந்தெடுத்து கொண்டு வாங்க ராஜா. இந்த தேசத்தை அப்பா இந்த எலெக்ஷன் வந்தாலும் கூட கர்த்தாவே இந்த ஜெபத்திற்கு தடை வராதபடி வருகிற ஒரு நல்ல ஏசப்பா கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இல்லாதபடி ஒரு நல்ல தலைவர்களை ஏசப்பா நீங்க கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீங்க தான் அந்த நடக்கிற அந்த முதல் கட்ட தேர்தலை என் தேவன் அந்த பத்தொன்பதாம் தேதி அந்த தேர்தல் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அதில் தலையிடுகிற அப்பா ஒவ்வொரு அது அதில் அப்பா வருகிற ஒவ்வொரு அதிகாரியின் கண்களிலும் என் தேவன் கிருபை கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பிள்ளைகளும் கூட கத்தாவே பணத்திற்கென்று ஓட்டு போடாதபடி அப்பா யார் இந்த தேசத்திற்கு வந்தா தேசத்தில் நல்ல மாதிரி ஆள முடியும் என்று சொல்லி அப்பா பிள்ளைகள் நினைக்கத்தக்க ஒரு நல்ல அப்பா அவர்கள் ஓட்டு உண்மையை உத்தமமா போட கத்தாவே அப்பா கள்ள ஓட்டுகள் போடாதபடி நல்ல ஓட்டு அப்பா அவங்க உண்மையா ஓட்டு போட என் தேவனுக்கு கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நல்ல தலைவர்களை கர்த்தர் கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா நீ தான் ஆண்டவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளணும் ராஜா. அந்த பத்தொன்பதாம் தேதியை கத்தாவே நீ தான் ஆண்டவரே அப்பா பொறுப்பெடுத்துக் கொள்ளணும் ஏசப்பா. விசேஷம் நம்ம ஆண்டவரே அப்பா இந்த ஜெபத்தில் அப்பா இந்த ஊழியத்திற்காக உம்முடைய கரத்தில் நாங்கள் வருகிறோம். இந்த ஊழியத்தை எடுத்து நடத்துகிற அப்பா பிள்ளைகளுக்காக உம்முடைய கரத்தில் நாங்கள் வருகிற ராஜா. கர்த்தர் தாமே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று சொல்லி வார்த்தையின்படி என் தேவன் அப்பா அந்த ஊழியத்துக்குன்னு இந்த பிள்ளைகளை நீங்கள் தெரிந்தெடுத்தீங்களே அதற்காக நன்றி ராஜா. நடத்துகிற அந்த மகனை கர்த்தர் க கண்ணோக்கி பாருங்க அப்பா. அதுக்கு துணையாக இருக்கிற மனைவிகளையும் பிள்ளைகளையும் கூட கத்தாவே நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பிள்ளைகள் இருக்கிற இடங்களில அப்பா அவர்கள் கொடுக்கிற இட ஊழியத்தை செய்கிற இடத்துல தேவன் தாமே அடியானை மறைத்து ஆவியானவனை வெளிப்படும்படியாக ஏசப்பா அந்த பிள்ளைகள் ஊழியங்களை இன்னும் அதிகமாக பெருக என் தேவனை கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் ஊழியத்துக்கு செல்கிறார்களோ குடும்பமாய் கத்தாவே அந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. எந்த ஒரு தீங்கும் தீமை அணுகாதபடி நம்முடைய சமூகம் முன்பாக முன்பாக கடந்து சென்று பிள்ளைகளின் ஊழியத்தை கர்த்தர் தாமே நீ ஆசீர்வதித்து கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. வாதைவன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னது போல அப்பா அந்த பிள்ளைகள் செய்கிற இந்த ஊழியத்தை அப்பா நீர் ஆண்டவரை வாதைகளை அணுகாதபடி என் தேவன் இன்னும் அதிகமாய் கத்தாவே இந்த ஊழியத்துல அப்பா அப்பா இணைந்திருக்கிற பிள்ளைகள் கொடுக்கிற அப்பா தகப்பன அதற்கென்று உதவி செய்கிற கரங்களை இன்னும் நீர் அநேக பிள்ளைகளை கொண்டுட்டு அந்த ஊழியத்தை தாங்கும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய கிருபையோட பிரசன்னம் கத்தாவே ஒவ்வொரு நாள் அந்த குடும்பத்தோடு கூட கத்தாவே இருந்து ஆண்டவரே பிள்ளைகளை வழி நடத்தி செல்லும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு பிள்ளைகளாக கத்தாவே காணும்படியாக என் தேவனை கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே இன்னும் விசேஷமாக ஏசப்பா இந்த நாட்களிலே தேசத்தில் அப்பா இருக்கிற கத்தாவே அநேக அப்பா மதுபானங்களுக்காக ஏசப்பா புகையிலைகளுக்காக ஆண்டவரே உம்மோட கரத்தில் வருகிறேன் ஏசப்பா. அவர்கள் முற்றிலுமா நீ ஒழித்து போடும்படியா ஜெபிக்கிற ராஜா. என் தேவன் இதனால தேசம் அழிந்து கொண்டு இருக்கிறது ராஜா. அநேக வாலிப பிள்ளைகள் இதற்கு அடிமையாகி ஏசப்பா பிள்ளைகள் இந்த நாட்களை அழிந்து கொண்டீங்க நீங்க அறிவீங்க ராஜா. கடைசி நாட்களில் கர்த்தாவே நீர் வாலிபர்களை நான் எழுப்புவேன் என்று சொன்ன தேவன் நீர் அல்லவா ஏசப்பா. ஒவ்வொரு வாலிபர்களையும் தொடும்படியா ஜெபிக்கிற ராஜா. வாலிப பிள்ளைகளை கொண்டு வாங்க ராஜா. வாலிப பிள்ளைகளை ஏசப்பா உமக்கண்டு தேர்ந்தெடுத்து கொண்டு வாங்க ராஜா. தேசத்தின் மீது உம்முடைய ஆவியை அப்பா நீ ஊற்றும்படியா ஜெபிக்கிற ராஜா. என் தேவன் தாமே கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடப்படணும் ஆண்டவரே. அப்பா அந்த டாஸ்மாக்கு முதல்ல தேசத்திலே இல்லாதபடி ஏசப்பா ஆண்டவரே அது ஒழிக்கப்படணும் கர்த்தாவே. அதில் நீங்க கிரியை செய்யுங்க ராஜா. உம்மால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ ஏசப்பா.
உம்மால் காண கூடாத காரியம் எதுவுமே இல்லை ராஜா. முற்றிலுமாய் தேசத்தை விட்டு இந்த இரண்டு காரியங்களை ஏசப்பா, இந்த ஆண்டவர் இந்த கஞ்சா ஏசப்பா, இந்த மதுபானங்கள், இந்த இரண்டுமே முற்றிலுமாய் ஒழியும்படியாக அப்பா நீ கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இதனால எத்தனை குடும்பங்கள் கர்த்தாவே, பிள்ளைகள் மனைவிகளை பார்க்காதபடி ஆண்டவரே எத்தனை குடும்பங்கள் இதனால சீரழிந்து கொண்டு இருக்காங்க ஏசப்பா. என் தேவன் தாமே இவங்களை முற்றிலுமாய் நீர் ஒழித்து போடும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. என் தேவன் தாமே கர்த்தாவே நீர் ஆளுகை செய்யும்படியா ஜெபிக்கிறார் ராஜா. தேச கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி உணராதபடி அப்பா பிள்ளைகள் இருக்காங்க ஏசப்பா. என் தகப்பன ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஆவியை ஊற்றும்படி ஆஞ்சபிக்கிறோம் அப்பா. தேசத்தை நீர் ஆளுகை செய்யும்படி ஆஞ்சபிக்கிறேன் ஆண்டவரே. அறியாத தெரியாத பிள்ளைகள் கர்த்தாவே உம்மை முற்றிலுமாய் அறிந்து கொள்ளக்கூடிய கிருபையை கொடுங்க ராஜா. அப்பா உம்முடைய வருகை வெகு விரைவில் ராஜா. அப்பா அநேக கர்த்தாவே பிள்ளைகள் அப்பா இன்னும் அதிகமாக இவங்க அறியாம இருக்காங்க ஏசப்பா. அந்த இடங்களெல்லாம் நம்முடைய பிள்ளைகளை நீ அனுப்பி ஆண்டவரே பிள்ளைகளை கர்த்தாவே ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட என் தேவன் கர்த்தாவே நீ இந்திய தேசத்தின் மீது உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, உம்முடைய அக்கினியை போடுங்க ராஜா. நீர் ஆளுகை இந்திய தேசத்தை நீர் ஆளுகை செய்யும்படியான்னு ஜெபிக்கிற ராஜா. தொடர்ந்து தேசத்தை உம்முடைய கரத்தில் தருகிற ராஜா. அப்பா இந்த காரியத்துக்காக ஜெபிக்க கொடுத்த நீ நல்ல தருணத்திற்காக நன்றி ராஜா. இந்த நாள் முழுவதும் ஏசப்பா உம்முடைய கரத்தில் தருகிற ராஜா. இந்த நாளை அப்பா நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள முடியாது ஜெபிக்கிறேன். இந்த நாளின் தேவைகளை என் தேவன் நீ சந்தித்து கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். எந்த ஒரு தீங்கு தீமைகள் எங்களை அணுகாதபடி என் கர்த்தர் அப்பா வெயில் காலங்கள் ராஜா, பகலில் வெயில் ஆகிலும் இரவுல நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லி வார்த்தையின்படி எங்களை எதுவும் சேதப்படுத்தாதபடி என் தேவனை கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். மீதியான வேலையின் கர்த்தனை பொறுப்படுத்திக் கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் எங்கள் அப்பா உங்கள் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.